பாத்துக்கோ.
சரி நான் வரேன்.
ஆ
நீ சும்மா எனக்கு டிமிக்கி காட்டிட்டு அங்கிட்டு எவனா சேப்பா இருந்தாலும் அங்கிட்டு ஓடுறிய. நான் சென்னைக்கு போறேன், மதுரைக்கு போறேன், புதுக்கோட்டை போறேன், திண்டுக்கல் போறேன்னு நீ என்ன ஏமாத்திட்டு போறிய. அதுக்கு என்ன?
ஏய் ஏய் கட்டாவில் தண்ணி கொண்டு டிரைவருக்கு கொடுனா அது கூட கொடுப்பேன்.
ஐயோ மாமா வந்துட்டாரு.
ஆளு குடிய போறான். அவன் வெயிலில் ஓடிட்டு இருக்காங்க. போங்க.
கட் பண்ற கட் பண்ற.
அடிச்சாலும் புளிச்சாலும் என்னை காண்டான்னு கூப்பிட்டியே.
ஆ ஆமா.
சரி இப்ப என்ன எதுக்குடி கூட்டி அந்த எக்கோ?
ஓ ஏண்டா
இப்ப என்ன எதுக்கு ஆடு மேய்க்க கூட்டி விடியாந்த?
சும்மாதான் வயல் வரைக்கும் வா, வயல்ல ஒண்ணுமே.
என்ன அது வயல் வரைக்கும் ஆறு மாசமா எவன் கூட உடனே இப்ப இப்ப புதுசா ஒடியாந்துருக்க கோபி நாப்பின்ட்டு.
ஆ நீ எங்க போன? நக்க போனியா?
ஆ நீ எப்படி நீ எங்க போன?
ஆ
ஆ நீ எங்க போனன்னு?
இட்டு வா, தண்ணி இருக்குது, சேரா இருக்கும் போல. எப்படி வா, அங்க அந்த வரப்புல வாடா, கிறுக்கு வாக்குல ஓடுற.
ஆ ஆமா கிறுக்கு வாக்கல ஆறு மாசமா எவனோட போய் சுத்தி போட்டு இப்ப ஒடியாராளாம்.
எங்க மாமாட்ட சொல்லி போடுவோம்டா.
ஏன் எங்க மாமா ஒன்றும் சொல்ல மாட்டாரு என்னைய ஒன்றும்.
என்னப்பா குத்துவாக்குல அதெல்லாம் கல்லு உள்ள இருக்குங்க.
உளுந்துராத எந்திரிச்சு.
அதுல வா, இறங்கி வா, கீழே வா, கீழே இறங்கி வா. போங்க போங்க போங்க.
எல்லாம் நீட்ல நீட்டா வாக்குலதான் இருக்கு. நீ போய் ஆறு மாசமா மடங்கிட்டியே.
ஆ ஆயா ஆயா பாவம் என்னால ஆறு மாசம் போய் கலந்தாங்க. நீ எங்கேயோ போய் அலைஞ்சு பிடிச்சி செவப்பா இருக்கணும்லாம் ஆடிட்டு அலைஞ்சியா இல்லையா?
ஆ
நான் பார்க்காம இருந்தேன்னு பாக்குறியாடி நீ?
ஆ
அக்கா
ஆமா ஆமா.
நான் வே வேவா வைக்கிறேன், நான் அலைகிறேன். இப்ப ஆளு கூட கலராகவும் ஆயிட்டியா?
ஆ நீ இல்லாம இருக்கனால.
ஆ அப்படிதான் இருக்கு. ஆள் மாறினா அப்புறம் கலராகாம என்ன பண்ணுவ?
ம்
நல்லா உழ ஓட்டுவாங்களாட்டா அக்கா?
ஆமா.
பரவாயில்ல, சரி சரி. இருந்தாலும் அக்கா ஆயிரம் தான் இருந்தாலும் அடிச்சாலும் முழிச்சாலும் என்னை காண்டவனே கூப்பிட்டியே.
ஏண்டா? ஆ ஆ ஆமாடா, எப்படா உன்னை விட்டு கொடுக்க முடியும்? என் தம்பி ஆச்சாடா நீ.
சரி சரி சரி. எனக்கு என்னன்னா கொஞ்சம் சலுப்பு
ஆ ஆ என்ன சலுப்பு?
சலுப்பு ஆகிதான் நான் இப்போ உக்காந்துக்கிறேன். என்னையும் வேற ஏமாத்திட்டா மானங்கட்டவ.
ஆ எவ அவ தட்டுவா நீ?
அந்த சக்காலத்தினை ஏமாத்து வந்தா இப்போ நான் அந்த கோலத்துல நிக்கிறேன்.
ஆ அதனாலதான் ஆறு மாசமா வரலையா வீட்டு பக்கம்? அப்புறம் என்னத்துக்கு என்னைய வந்து கேட்ட?
ஆமா நீ எது நான் என்ன வந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். சரி நீ சரி எதுக்கு அக்கால டிஸ்போ பண்ண டிஸ்கோல் பண்ணணும், அதாவது டிஸ்பஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எதுவும் கேட்கல.
ஆ
சரின்ட்டு நான் இப்போ ஆறு மாசத்துக்கு மேலே ஆச்சுப்பா. இப்போ நான் எத்தனை நாள் ஆறு மாதம் இருக்கும் தானே முழுசா.
முழுசா ஆறு மாசம் இருக்கும்.
இப்போ திடீர்னு நீ இப்போ காட்டுக்குள்ளே நுழைஞ்சு வந்து என்னை கூப்பிட வந்தா இப்போ நான் ஒடியாந்தேன்.
ஆ
அதுதான் இப்போ நினச்சி பார்த்தேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம அக்கால போல ஆகுமான்னு என் மனசு துடிக்குது.
ஆ
அக்கா
வாடா என் தங்கம், ஏ வாடா வாடா, ஐயா ஐயா யாடா வாடா.
ஏ அக்கா அக்கா ஏ மூக்காய் அக்கா ஏ அக்கா அக்கா ஏ மூக்காய் அக்கா ஏன் ஆறு மாசம் என் காக்கால பிரிஞ்சிருந்தேன், ஏன் ஆறு மாசம் என் காக்கால பிரிஞ்சிருந்தேன்.
ஆமா ஐயோ படுபாவி.
ஏன் இனிமேல எவனாலும் பிரிக்க முடியல, நான் இனிமேலும் ஒன்ன முட்டு போக மாட்டேன்.
ஆஹா சரிடி தங்கம், வாடி தங்கம், வாடா தம்பி.
ஏய் அக்கா அக்கா, ஏ சாதன் அக்கா, ஏய் அக்கா அக்கா.
ஐயோ
சரி போ, போதும் போதும். என்ன வந்து கூட்டி வந்தா என்ன காடுலாம் என்ன உழ ஓட்டி கிடக்குது?
ஆமாடா தம்பி.
என்ன என்ன போடுற?
கோரா கோரா இங்க பாருடா, கோரா போட போறேன்டா அக்கா, கோரா போட போறேன்.
ஆ டிரைவர் எந்த ஊரு?
டிரைவர் நம்ம ஊருதான்.
ஆஹா டிரைவர் உங்க ஊர் தான், நம்ம ஊர் தானா?
ஆமா.
சரி பரவாயில்ல. டிரைவர் பேர் என்னன்னு கேட்போமா? எப்படி பக்கத்துல போனா எதுவும் எதுவும் சொல்றாரா என்னமோ?
ஏன் டிரைவர் பேர் என்னன்னு கேக்குறதுக்கு பக்கத்துல போன உதைக்கிறதுக்கு நம்ம என்ன தப்பா பண்றோம்?
இல்ல என்ன அது போய் தப்பா பண்றேன் கேட்டு பார்க்கலான்னு. நல்லா ஓட்டுறாரு.
நல்லா ஓட்டுறாரு டிரைவரை காட்டு.
அங்க பாருங்க மக்களே, அங்க நிக்கிறாரு எங்க மாமே. அவரு தான் பாத்தீங்கன்னா ஆறு மாசமா எங்க அக்கா சேராம இருக்கும் என்னை பாத்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப ஆள் இல்லாம இருக்கும் என் எங்க அக்கா என்னை தேடிட்டு வந்துட்டா. ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அக்கா எங்க அக்கா தான். என்னக்கா?
ஆமாடா தம்பி.
ஆமா. அதனால நாங்க வந்து கோலக்காட்டுக்கு எங்க அக்கா காடு வந்து உழ ஓட்டுதுன்னு சொன்னாங்க. சரி கூப்பிடுச்சு, அதனால வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி
மக்களே எது நினைச்ச கூடாதுன்னு ஆறு மாசம் எனக்கு வந்து
இனிமேல் வருவில்ல அக்கா கூட?
இனிமே வருவேன் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். வருவேன். சில பல
உங்க அம்மா சத்தியமா வருவேன் சொல்லு சொல்லு. உங்க அம்மா சத்தியமா வருவேன் சொல்லு.
சத்தியமா வருவேன்.
ஆமா அங்க பாரு, நான் மட்டும் பாக்கல, மக்கள் எல்லாரும் பாக்குறாங்க. சத்தியம் பண்ணினா குண்டி அடிச்சு புழு வெளியே வந்துடும் பாத்துக்கோ.
சரி நான் வரேன்.
ஆ
நீ சும்மா எனக்கு டிமிக்கி காட்டிட்டு அங்கிட்டு எவனா சேப்பா இருந்தாலும் அங்கிட்டு ஓடுறிய. நான் சென்னைக்கு போறேன், மதுரைக்கு போறேன், புதுக்கோட்டை போறேன், திண்டுக்கல் போறேன்னு நீ என்ன ஏமாத்திட்டு போறிய. அதுக்கு என்ன?
ஏய் ஏய் ஈரக்கட்டையால தண்ணி கொண்டு டிரைவருக்கு கொடுனா அது கூட கொடுப்பேன்.
ஐயோ மாமன் வந்துட்டாரு.
ஆளு குடிய போறான். அவன் வெயில ஓடிட்டு இருக்காங்க. போடா.
கட் பண்றேன் கட் பண்றேன்.